தொன்று தொட்டு காரணமின்றி வரும் பெயர் என்ன? இடுகுறிப் பெயர். ஆயுதம் செய்வோம் நல்ல காயுதம் செய்வோம் என்று பாடியவர் யார்? பாரதியார். அளபெடை எத்தனை வகைப்படும்? அவை யாவை? அளபெடை இரண்டு வகைப்படும். உயிரளபெடை, ஒற்றளபெடை. உறவினர் கெட வாழ்வின் பொலிவு அழியும் என்று கூறியவர் யார்? பெருங்கடுங்கோ. நாரதர் வந்தார் இது எவ்வகை ஆகுபெயர்? உவமையாகுபெயர். தமிழ் இன்பம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ரா. பி. சேதுப்பிள்ளை. திரிகடுகத்தை எழுதிய நல்லாதனார் பிறந்த மாவட்டம் ஊர் எது? திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திருத் என்னும் ஊர். யார் இவர்? இடையாலங்குடியில் பிறந்தவர். அவரது நினைவைப் போற்றும் வகையில் இடையாலங்குடியில் அவருக்கு மணிமண்டபமும் அவரின் பெயரில் பள்ளியும் உள்ளது. யார் இவர்? செய்குதம்பி பாவலர். சயத்ரனின் தந்தை பெயர் என்ன? விருத்தசத்திரன். ஊரில் சிவன் கோவில், பெருமாள் கோவில், பள்ளிவாசல் என பெரும் கட்டிடங்கள் என்றாலும் மாதா கோவில் பொது கல்வி தரும் பள்ளிவாசல், பள்ளிக்கூடம். சிவன் பெருமாள் தாங்கள் மட்டும் படித்தால் போதும் என்று எங்கள் படிப்பை கவனிக்கவில்லை என்று வருந்தும் கவிதை யாருடையது? கவிஞர் பழமலை. அம்மை என்ற வனப்பிற்கு எடுத்துக்காட்டாக கூறும் சங்க இலக்கியம் எது? ஐங்குறுநூறு. ஓடிக் களைத்தான் இதில் வல்லினம் மிகுமா மிகாதா? மிகும். இகர வினையெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். வள்ளலின் பொருள் இரவலனின் பொருள் என்றவர் யார்? பெரும்பதுமனார். இரவலன் வராவிட்டாலும் தேடி வரவழைத்துக் கொடுக்கும் மன்னன் ஆடுகோட்பாட்டுச் சேரலாதன் புகழ்ந்து பாடியவர் யார்? நச்செள்ளையார். அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்ததோ என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? கவிஞர் கண்ணதாசன். ஆங்கிலமோ பிறமொழியோ பயின்றுவிட்டால் அன்னை மொழி பேசுவதற்கு நாணுகின்ற தீங்குடைய பணப்போக்குடையர் வாழும் நாட்டில் தென்படுமா மொழி உணர்ச்சி? இவ்வரிகள் யாருடைய தண்டமிழ் காதலை வலியுறுத்தும்? முடியரசன். பவ்வம் புணரி என்ற இரண்டு சொற்களின் பொருள் என்ன? கடல். உண்மையான செல் செல்வம் என்பது பிறர் துன்பம் நீக்குவதுதான் என்றவர் யார்? நல்வேட்டனார். ஈழுத்து பூதன் வேந்தனார் உதவி செய்ததை எவ்வாறு குறிப்பிடுகின்றார்? உதவியாண்மை. பிரதாப முதலியார் சரித்திரம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு. தமிழ்த்தூது என்ற நூலின் ஆசிரியர் யார்? தனிநாயகம் அடிகள். நான் மரபின் பிள்ளை புதுமையின் தோழன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் யார்? சிற்பி பாலசுப்பிரமணியம். மாதவி காவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கவிஞர் தமிழ்ஒளி. கவிதையல்ல என்ற நூலின் ஆசிரியர் யார்? கலைஞர் கருணாநிதி. சூரியகாந்தி என்ற கவிதை நூலின் ஆசிரியர் யார்? நா. காமராஜன்.